ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். சமீபத்தில் Dhruv Rathee என்கிறதான ஒரு பிரபலமான யூடியூபர் பணக்காரர்களுடைய வாழ்வின் மறுபக்கத்தை அப்பட்டமாய் படம் பிடித்து காண்பிக்கிறதான ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோவை செழிப்பை அதிகமாய் முன்னிறுத்தி போதிக்கிறதான போதகர்கள், பிரசங்கியார்கள், செழிப்பு மாத்திரமே மிக முக்கியமானது என்று நினைக்கிற விசுவாசிகள் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன், வாஞ்சிக்கிறேன். ஏனென்று சொன்னால் செழிப்பு என்பது மாத்திரமே வேதத்தின் பிரதானமான சப்ஜெக்ட் கிடையாது. சரி, ஒருவேளை செழிப்பையே நாம் பிரதானப்படுத்துகிறவர்களாக இருந்தால் நாம் காண்பிக்கக்கூடிய அந்த ஐஸ்வர்யம் நிறைந்த வசதி படைத்த வாழ்வு என்பது அந்த ஒரு நிலைக்கு வந்த உடனே வசதியானவர்கள் எல்லோருடைய வாழ்விலும் அந்த மிகப்பெரிய சந்தோஷம், அந்த திருப்தி அதெல்லாம் உண்மையிலே இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்போம் என்று சொன்னால் அதற்கு துருவ் ராத்தியினுடைய அந்த வீடியோ பல அற்புதமான பதில்களை சொல்லுகின்றன. அவர் அந்த வீடியோவில் பல்வேறு தரவுகளை சொல்லிட்டு ஹிந்துவிசம் என்ன சொல்லுது, ஜைனிசம் என்ன சொல்லுகிறது, புத்திசம் என்ன சொல்லுகிறது என்கிறதான சில குறிப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். அவர் சொன்ன ஒன்று ரெண்டு தரவுகளை மாத்திரம் சொல்லி வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் இங்கே பேச போகிறேன். முதல்ல துருவ் சொல்லக்கூடிய சில தரவுகளை நான் உங்களுக்கு சொல்லுவது பிரயோஜனமாக இருக்கும். உலகத்தில் இருக்கிற பெரும் பணக்காரர்களில் 49% பேர், குடும்ப வாழ்வு நடத்தக்கூடிய 49% பேர் விவாகரத்து பெற்றவர்கள். அது இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறாரு. உலகத்தில் இருக்கிற டாப் 10 பில்லியனியர்ஸ் அவர்களில் 6 பேர் விவாகரத்து பெற்றவர்கள். வேறு வார்த்தையில் சொல்லுவோன்னு சொன்னால், நீங்கள் பார்க்கக்கூடிய 2 மகா கோடீஸ்வரர்களில் ஒருவர் விவாகரத்து பெற்றவர். பெரும் பணம் இருக்கிறது, குடும்ப வாழ்வு சரியா இல்லை. இது ஒன்று சொல்லுகிறார். இன்னொன்று, இது மாதிரி வெற்றிகரமான வாழ்க்கை வாழக்கூடிய, வெற்றிகரமாகன்னு சொன்னால் நான் பொருளாதார ரீதியாக சொல்கிறேன், அப்படிப்பட்ட அநேகர் மன அழுத்தத்தில் இருக்கிறதாகவும் அநேக நேரங்களில் தற்கொலை எண்ணம் அவர்களில் மேலோங்கி இருக்கிறதாகவும் அதற்கு அவர்கள் மனோதத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறதாகவும் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். சில மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் மன அழுத்தத்திற்காக மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கத்தான் செய்கிறது.
இலான் மஸ்கின் இடத்துல ஒரு இன்டர்வியூவர் இவ்விதமாக ஒரு கேள்வியை கேட்கிறார். பல்வேறு இளைஞர்களுக்கு நான் இலான் மஸ்கா மாறணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கிறது, அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, அவர்கள் என்ன போல மாறவே கூடாது, ஏன்னா எனக்கே என்ன போல இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு நிச்சயம் இல்லை அப்படிங்கிறார். அப்போ பெரும் பணக்காரர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா நிறைவாய் வாழ்கிறார்களானா நிச்சயமா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவர்களிடத்தில் இல்லை. பெரும் வசதி படைத்த ஒவ்வொருவருக்குள்ளும் திருப்தி இல்லாத நிலைமை தான் இருக்கிறது. ஒரு புதுசாக ஒரு கார் வாங்குறீங்க, அந்த கார் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் புதுசாகவே இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் இன்னொரு கார் வரும், அதை வாங்கணும்னு ஆசை வரும். அதற்கப்புறம் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அவன் என்ன வாங்குறான், நானும் அதை வாங்கணும். ஆக இது ஒரு ரேட் ரேஸ் என்று சொல்லுவார்கள், ஒரு எலி ஓட்டம் மாதிரி. இது ஒரு எந்த விதத்திலும் அர்த்தமே தரக்கூடாத ஒரு நிச்சயமில்லாத ஒரு ஓட்டம் என்று தான் இதை சொல்ல வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஏழ்மையை போற்றுவது சிறப்பாக இருக்குமா? நிச்சயமாக கிடையாது. அது தவறு. நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் எல்லோரும் எல்லா விதமான சரிசமமான ஒரு நிலையில் எல்லா வாய்ப்புகளையும் பெற்று வாழ வேண்டும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க நெருக்கடிக்குள் இருக்கிறது, ஒன்றுக்குமே வழி இல்லாமல் இருக்கிறது என்பது அது ஒரு நல்ல ஒரு சமுதாயம் கிடையாது. நம்ம சபைக்கு வரக்கூடிய எல்லோரும் ஏழைகளாகவே இருக்க வேண்டும் என்று நாம் போதிக்கிறதில்லை. கடின உழைப்பு அவசியம். கடின உழைப்போடு கூட சம்பாத்தியம் செய்வது அவசியம். நான் இப்போ கடினமாக உழைச்சிட்டு ஒரு 40-50 வருஷம் கழித்து நான் ஆராம்சே இளைப்பாறுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம் வாழ்கிற அந்த வாழ்க்கையிலேயே கடின உழைப்பு, அதோடு கூட சம்பாத்தியம், அதோடு கூட மகிழ்ச்சியான வாழ்வு, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைவை தர முடியும். சரி, இந்த பதிவை சொல்லும் பொழுது Dhruv Rathee ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டுகிறார். ப்ரோனி வேர் என்கிறதான ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கடைசி நேரங்கள் தங்களுடைய வாழ்வில் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கடைசி நேரங்களை கழிக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் கூட அவர் பணியாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸு அவர்கள் கடைசியாக நான் இப்படிலாம் இருந்திருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவர்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிறத அவர் தொகுத்து, அவருடைய கடைசி ஆசை 5 ஆசைகளாக, 5 மிகப்பெரிய ஆசைகள்.
பல்வேறு நபர்கள் சொன்ன ஆசைகளாக அவங்க இந்த குறிப்பை தராங்க. இது ரொம்ப பிரயோஜனமாய் எனக்கு இருந்தது. நாமும் புரிந்து கொள்ளுகிறதற்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று என்று நினைக்கிறேன். அவங்க சொன்ன மொதல் விஷயம், I wish I had the courage to live life true to myself, not the life others expected of me. மற்றவர்கள் என்னிடத்தில் எதிர்பார்த்த வாழ்க்கை வாழாமல் எனக்கே உண்மையாய் வாழும் தைரியம் எனக்கு இருந்திருந்தால் நலமாயிருக்கும். நிறைய நேரத்தில் நம்ம பிறருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறதுலையே நம்ம வாழ்க்கையை முடிச்சு விடுகிறோம். ரெண்டாவதா, I wish I hadn't worked hard. நான் இவ்வளவு கடினமாக உழைத்திருக்க கூடாது. இன்றைக்கு நான் ஓடி ஓடி திடீரென்று வாழ்வே இல்லாத ஒரு சூழலுக்கு நேராக, அர்த்தமே இல்லாத ஒரு உலகத்திற்கு நேராக போவது போன்ற சூழல் எனக்கு இருக்கிறது. மூன்றாவது அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, I wish I had the courage to express my feelings. என் உணர்ச்சிகளை உண்மையாய் வெளிப்படுத்தக்கூடிய தைரியம் எனக்கு இருந்திருக்க வேண்டும். நான்காவதாக, I wish I had stayed in touch with my friends. என் நண்பர்களுடைய தொடர்பில் நான் இன்னும் அதிகம் இருந்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் நம்ம ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சுற்றி இருக்கிறவங்களை கூட கவனிக்கிறதற்கு, உறவுகளை கவனிக்கிறதற்கு எதற்குமே நமக்கு நேரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு it's an endless cycle என்று சொல்லுவார்கள். அது தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறது. அப்படி இருப்பது வாழ்க்கையில் நமக்கு நிறைவை தரவே முடியாது. ஐந்தாவதாக அவன் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, I wish I had let myself be happier. நான் இன்னும் அதிக சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருந்திருக்க வேண்டும். இதில் எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இப்படி கடைசி நாட்களை மருத்துவமனைகளில் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் செலவழித்த எல்லா நபர்களும் எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு யாருமே ஆசைப்பட்டதாக சொல்லவில்லை. இவங்க யாருக்குமே பணம் ஒரு குறிக்கோளாக, அதிக சொத்து சேர்த்திருக்கணும் அப்படிங்கிறதான ஒரு குறிக்கோளாக இருந்தது போல நமக்கு தெரியவில்லை. வாழ்வு என்பது நம்முடைய சாய்ஸை பொறுத்ததாக இருக்கிறது. நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம், கான்சியஸாக நம்ம எதை தெரிஞ்சுக்கிறோம், மனசார நாம் அதை சரியாய் தெரிவு செய்திருக்கிறோமா, ஞானமாய் தெரிவு செய்திருக்கிறோமா, நேர்மையாய் தெரிவு செய்திருக்கிறோமா, எல்லாவற்றுக்கும் மேலே மகிழ்ச்சியாய் வாழ்கிறதற்கான ஒரு தேர்ந்தெடுப்பை நாம் முன்வைத்திருக்கிறோமா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, சிலர் இருக்கிறாங்க, அநேகர் பேசுறதை நான் கேட்டிருக்கிறேன், தரித்திரருக்கு சுவிசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தரித்திரருக்கு சுவிசேஷம்னா என்னது? தரித்திரமாக இருக்கிறவனுக்கு அவன் ஐஸ்வர்யமாக வாழ்றதான சுவிசேஷம் அப்படின்னு ஒரு நூதனமான விளக்கத்தை கொடுப்பாங்க. கேட்கறதுக்கு அது நல்லா தான் இருக்கு.
இப்போ இயேசு தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு அவர் 3.5 ஆண்டு காலம் ஊழியம் செஞ்சப்போ சொன்னார். அவர் இந்த 3.5 ஆண்டு காலம் எத்தனை பேரை கோடீஸ்வரர்கள் ஆக்கினார் அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் சில சபையில் சில போதகர்கள் நம்ம சர்ச்சுக்கு நிறைய கோடீஸ்வரர்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற உலை உயர்ந்த கார்களெல்லாம் நம்ம சர்ச்சுக்கு முன்னால் வந்து நிற்கணும். ஏன் நிற்கணும்? மற்ற காரில் வந்து அவங்களுக்கு வந்து வர முடியாதா? அவரவருக்கு என்னென்ன தேவையோ அந்த அடிப்படையில் இருந்தால் போதுமானது. இது மாதிரியான பேராசைகளை ஊழியர்களும் வளர்த்து விடக்கூடாது. விசுவாசிகளுக்கும் தங்கள் இயல்புக்கு மேலான ஆசை என்பது அது தேவையில்லாதது, அது எந்த விதத்திலும் அவர்களுக்கு நிறைவை தராது என்பதை புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ தரித்திரருக்கு சுவிசேஷம் அந்த வழியிலே நான் வரேன். ஐஸ்வர்யம்தான் தரித்திரருக்கு சுவிசேஷம்னா, அதே இயேசு ஐஸ்வர்யவான்கள் பரலோகத்தில் பிரவேசிக்கிறது அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு பேசினாரே. அப்போ தரித்திரனுக்கு சுவிசேஷம்னு சொல்லி அவனை நான் ஐஸ்வர்யவனாக்கி அப்புறம் அவனை நித்திய ஜீவனுக்குள்ள போக விடாதபடிக்கு நானே தடுக்கிறேன்னா, அப்போ இந்த சுவிசேஷம் ஐஸ்வர்யவனாக்கி அவனை பரலோகத்துக்கு போகாமல் தடை செய்கிறதா அப்படின்னு ஒரு வியாக்கியானம் பண்ண முடியுமா? இதெல்லாம் குண்டகம் மண்டகம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் வேதம் சொல்லுகிற வியாக்கியானத்திற்கு ஒத்து வராது. அப்போ இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? வசனத்தை அதனதன் சூழலில் பொருத்தி பார்க்கலன்னு சொன்னால் நாம் இது போன்ற நிறைய தவறுகளை செய்து விடுவோம். ஒரு சில வசனங்களை நான் காமிக்க விரும்புகிறேன். ஏழ்மையை நாம் கொண்டாடுகிறோமா? நிச்சயமா இல்லை. நீங்க செழிப்பை மாத்திரம் பிரதானப்படுத்தி பேசாதீங்கன்னு சொல்லுகிறதுனால எல்லாரும் ஏழைகளாவே தரித்திரராகவே அப்படி பிச்சைக்காரங்களாவே இருக்கட்டும் நம்ம சொல்றோமா? நிச்சயமா இல்லை. யாரையும் அவருடைய பொருளாதார சூழலை வைத்து உனக்கு அறிவு இல்லாததுனால நீ இப்படி இருக்க அப்படின்னு நம்ம பேசுகிறதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அவரவர் சூழலில் அவரவரை தேவன் நேர்த்தியாய் நடத்த வல்லவர். அதைத்தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துல சிலர் ஒழுங்கு இல்லாம வேலை செய்யாம திரிஞ்சிட்டு இருந்தவங்க இருந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன புத்திமதி சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வரைக்கும் உள்ள வசனங்கள். உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அழுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். இது முதல் பகுதி.
அடுத்த வசனத்துல சொல்றாரு, சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். அதாவது நீ வேலை செய்யாம இருந்தேன்னு சொன்னா உனக்கு சம்பாத்தியம் இருக்காது. நீ சம்பாத்தியம் பண்ணலைன்னு சொன்னா நீ நன்மை செய்ய முடியாது. அந்த லிங்கை நீங்க கவனிக்கிறீங்களா? நீங்க கவனிக்கணும்னு விரும்புறேன். எபேசு பட்டணத்துல உள்ள சபைகளுக்கு பவுல் இந்த வார்த்தை சொல்லும் போது விதமா சொல்றாரு. எபேசியர் 4:28, திருடுகிறவன் இனி திருடாமல். இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமான உதாரணங்கள். ஒரு குரூப் ஒண்ணுமே செய்யாம இருக்கு. அப்ப நீ என்ன செய்யணும்? நீ எதுக்காக வேலை செய்யணும்? உன் சாப்பாட்டை நீ சாப்பிடணும். நீ வேலை செய்யலைன்னா சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டு அதோட நிறுத்தலை. அதுக்கு அடுத்து சொல்றாரு, நீ நன்மை செய்ய வேண்டும். அதே மாதிரி இங்க திருடுறவன் பிறட்டிருந்து பறிக்கிறவன் தான். அப்ப திருடுறவன் என்ன செய்யணும்? இனி திருடக்கூடாது. இனி திருடாமல், அதோட முடிக்கல, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி. உனக்கே இருந்துச்சுன்னா நீ திருட மாட்ட. அப்ப தனக்கு உண்டாயிருக்கணும். அப்ப தனக்கு உண்டாயிருப்பது எதற்காக? தனக்காக மாத்திரமல்ல, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. இதே எபேசு சபைக்கு பின்னாட்களில் அப்போஸ்தலனாகிய பவுல் தலைவர்களை ஏற்படுத்தும்படி தீமோத்தேயுவை நியமித்திருந்தார். இந்த தீமோத்தேயுவுக்கு பவுல் கொடுத்த ஆலோசனை 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்துல இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலருக்கெல்லாம் அந்த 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 போதும் என்கிற மனதுடனே கூடிய பக்தியே மிகுந்த ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேலிக்கூத்தாக்கக்கூடிய நிலையில பேசக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அந்த வசனத்தை ஆவியானவர் தான் சபைக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் நம்புகிறோமா என்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது. சரி, இப்ப அதே பகுதியில பின்பகுதி அந்த 6ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வரைக்கும் உள்ள வசனங்கள். இந்த வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா சிலர் ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அதை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க. என்றைக்குமே வேத வசனத்தை அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. அதனுடைய முழுமையை நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். 1 தீமோத்தேயு 6:17 முதல் 19 வரைக்கும் என்ன சொல்லுது? இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இவர் சபை தலைவர்களை ஏற்படுத்தக்கூடிய தீமோத்தேயுவுக்கு எழுதுறார். அப்போ ஒரு வழியில பார்த்தா இது சபைகளுக்கான ஒரு கடிதம்.
அப்ப சபையில இருக்கிற ஐஸ்வர்யவான்களுக்காகத்தான் அதை சொல்றார். ஆனா துவக்கத்திலே உலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஐஸ்வர்யவான்களுக்கும், அன்றைக்கு தீமோத்தேயு காலத்துல இருந்த ஐஸ்வர்யவான்களுக்கெல்லாம் போய் தீமோத்தேயு உபதேசம் பண்ண முடியுமா? வெளியே உள்ள ஐஸ்வர்யவான்களுக்கு சொல்லலை, சபையில உள்ள ஐஸ்வர்யவான்கள் தான் சொல்றார். ஆனா இந்த சபையில இருக்கிற எல்லாருக்கும்னு சொல்லலை. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த சபையில ஐஸ்வர்யவான்கள் நிறைய இருந்ததா தெரியல. அது மட்டும் இல்லாம அன்றைக்கு இருந்த சபையார், சபையை நடத்தக்கூடிய தலைவர்கள் ஒருபோதும் நாம சபையில நிறைய கோடீஸ்வரர்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சு பிரசங்கம் பண்ணவே இல்லை. இதெல்லாம் இப்ப ரொம்ப ரொம்ப சமீப காலத்துல வந்த உருட்டல்கள் தான். அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. வசனத்தை தொடர்ந்து வாசிப்போம். இவ்வுலகத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும். இதுதான் ரொம்ப பிடிக்கும் அநேகருக்கு. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். இது எனக்கும் பிடிக்கும். ஆனா இதை மாத்திரம் தனியா எடுத்து சொல்லக்கூடாது. அதனுடைய கான்டெக்ஸ்ட்ல என்ன, எதற்காக அது சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீ ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வைக்காத, தேவன் மேல நம்பிக்கை வை. ஏன்னு சொன்னா அவர் நீ அனுபவிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் சம்பூர்ணமா கொடுக்கிறவர். தொடர்ந்து சொல்றாங்க, நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வரும் காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. இது அற்புதமான ஒரு வேத பகுதி. இது எல்லாருக்கும் சொல்லப்பட்ட வேத பகுதி கிடையாது. இன்னைக்கு சில சொல்றாங்க பாருங்க, மில்லேனியர்ஸு பில்லேனியர்ஸு உருவாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சில சபை நடத்தக்கூடிய இளம் தலைமுறை நண்பர்கள், அவங்க அவர்களுக்கு இதை போதிக்கணும். ஏன்னா இந்த வேத பகுதி என்ன சொல்லுது? ஒரு 7 பாயிண்ட் சொல்லுது. நான் விளக்க விரும்பலை, சொல்லிட்டே போக விரும்புகிறேன். நம்பர் 1, சபையில் உள்ள எல்லாரும் ஐஸ்வர்யவான்கள் அல்ல அப்படின்னா பொதுவாகவே சொல்லியிருப்பாங்க. நம்பர் 2, ஐஸ்வர்யம் இருந்தாலும் அதன் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்பர் 3, எனக்கு ஐஸ்வர்யம் நிறையா இருக்குன்னு சொல்லி செருக்காய் இருமாப்பாய் மேட்டிமை எண்ணத்தோடு நான் வாழக்கூடாது. நம்பர் 4, தேவன் மேலே தான் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பர் 5, நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும். பணத்தில் அல்ல, நல்ல செயல்களில் ஐஸ்வர்யவானாக மாற வேண்டும். நம்பர் 6, நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும்.
வசதிகளை, வாய்ப்புகளை இல்லை. நாங்கள் இங்கே டாக்குமெண்ட் பண்ணி முடிச்சிருக்கிறோம், அங்கே டாக்குமெண்ட் முடிச்சிருக்கிறோம், இந்த கார் வாங்கிட்டோம், அந்த கார், இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு போட்டுட்டு போகத்தான் வேணும். ஏழாவது பாயிண்ட்டு, வரும் காலத்திற்கான ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கிறதற்கு வழி என்ன? தாராளமாக இருப்பதன் வழியாகவே. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய போதனா முறைகள் எல்லாம் மாறிடுச்சு. அநேகர் ஒரு நிச்சயமில்லாத நிலையில் இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறது சரியா அப்படின்னு கேட்கக்கூடிய விதத்தில் கூட சிலருடைய போதனைகள் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, ஜனரஞ்சகமாக இருக்கிறதை எல்லோரும் பேச வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்கள். ஜனரஞ்சகம் என்பதை விட தேவன் எதை சொல்ல வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அதை போதிப்பது தான் சிறப்பானதாக இருக்கும். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவின் மூலமாக உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.